Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட சும்மா அட்டகாசமான டேஸ்ட்டில் கேரளா சம்மந்தி தாங்க பார்க்க போகிறோம். சாதத்துக்கு எதுவும் குழம்பு இல்லையா, சட்டுன்னு இந்த மாதிரி ஒரு சம்மந்தியை செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். வேறு லெவலுங்க, வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச வத்தல் அதை போட்டு நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். வெறும் கடாயில் தான் வறுக்கணும், எண்ணெயெல்லாம் தேவையில்லை. பாருங்கள், இப்போ நல்லா நிறம் மாறிக்கிட்டு வருது. பாருங்கள், நல்லா கொஞ்சம் நிறம் மாறிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இது ஆறவும் நம்ம காம்பெல்லாம் கிள்ளி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ தேங்காய் கொஞ்சம், தேவையான காரத்துக்கேற்ற மிளகாய் வத்தல், சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு, இஞ்சி ஒரு துண்டு, புளி, கருவேப்பிலை, தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இப்போ மிக்சியில் இந்த வறுத்த வத்தலை போட்டுக்கலாம். புளியும் சேர்த்துட்டு இஞ்சியும் போட்டுக்கலாம். இப்போ உரித்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க டேஸ்ட்டாக இருக்கும், இல்லாட்டி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை, உப்பு இதை போட்டு சும்மா ரெண்டு ஓட்டு ஓட்டிக்கலாம் டர்ருன்னு. பாருங்கள், இப்போ போய் சும்மா ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடுவோம். இதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். எடுத்து விட்டுட்டு நம்ம திருவி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதுக்கு வந்து சம்மந்தி செய்கிறதுக்கு தண்ணி ஊற்றக்கூடாது, தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். சும்மா அட்டாசமாக இருக்குங்க இந்த டேஸ்ட்டு, கொஞ்சம் நஞ்சமில்ல, வேறு லெவலில் இருக்கும். இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், அதாவது அரைக்கிறதுங்கிறது சும்மா விட்டு விட்டு ஒரு ரெண்டு விட்டு அரைச்சோம்னாவே போதும். இப்படி ஒரு அடி அப்படி ஒரு அடி, ரொம்ப மையெல்லாம் அரைக்கக்கூடாது, திப்பி திப்பியாகத்தே இருக்கணும். அதுதாங்க டேஸ்ட்டு. பாருங்கள், இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பாருங்கள், இதை நம்ம சாதத்தில் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். தேவைன்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஆனால் எண்ணெயெல்லாம் தேவையே இல்லைங்க. சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு, அதுவும் சாதம் வந்து சுட சுட இருக்கணும், அப்போத்தான் இதுக்கு நல்லாயிருக்கும். சூடாக சாதம் இந்தா இப்போ நான் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சமாக பெரட்டினாவே போதும்.
ரொம்ப போட்டு சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை, சும்மா கொஞ்சமாக போட்டு நல்லா பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டோம்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த சாப்பாடெல்லாம் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுக்குங்க. அவ்வளவுதாங்க, அட்டகாசமான டேஸ்ட்டில் கேரள சம்மந்தி ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.